வெல்வோம் வெல்வோம். வாழ்வு வருமென்று வாசல் தனில் நாளும் வாடி வழி பார்த்து உள்ளோம். வாழ்வு வருமென்று வாசல் தனில் நாளும் வாடி வழி பார்த்து உள்ளோம். மன வாட்டம் தனில் மாறி ஊற்றும் அமுதென்று வானம் தனை பார்த்து கொள்வோம். நிதம் சூழும் இடர் வீழும் சோதனைகள் தீரும் சொர்க்கம் வரும் நம்புகின்றோம். தொடர் தோல்வி அழும் காலம் தோளை தொடும் மீண்டும் சூரரென நாளை வெல்வோம். வாழ்வு வருமென்று வாசல் தனில் நாளும் வாடி வழி பார்த்து உள்ளோம். மன வாட்டம் தனில் மாறி ஊற்றும் அமுதென்று வானம் தனை பார்த்து கொள்வோம். நிதம் சூழும் இடர் வீழும் சோதனைகள் தீரும் சொர்க்கம் வரும் நம்புகின்றோம். தொடர் தோல்வி அழும் காலம் தோளை தொடும் மீண்டும் சூரரென நாளை வெல்வோம். நேற்று நெடும் போரில் நீறி எழுந்தோமே, நேற்று நெடும் போரில் நீறி எழுந்தோமே நெஞ்சின் வடு ஆறவில்லை. நேற்று நெடும் போரில் நீறி எழுந்தோமே நெஞ்சின் வடு ஆறவில்லை. உயிர் நீழல் தனை தேடி இன்றும் அலைந்தாடும் நீதி அருள் காணவில்லை. உயிர் நீழல் தனை தேடி இன்றும் அலைந்தாடும் நீதி அருள் காணவில்லை. எமை தேற்ற துணையில்லை, தேவதைகள் ஏதும் தீர்வு தரத் தோன்றவில்லை. மனம் தேம்பும் இறை காலம் காட்டும் வழி என்று தேடும் துயர் வீழ்த்தவில்லை. நேற்று நெடும்போரில் நீறி எழுந்தோமே நெஞ்சின் வடு ஆறவில்லை. உயிர் நீழல் தனை தேடி இன்றும் அலைந்தாடும் நீதி அருள் காணவில்லை. எமை தேற்ற துணையில்லை, தேவதைகள் ஏதும் தீர்வு தரத் தோன்றவில்லை. மனம் தேம்பும் இறை காலம் காட்டும் வழியென்று தேடும் துயர் வீழ்த்தவில்லை. மனம் தேம்பும் இறை காலம் காட்டும் வழியென்று தேடும் துயர் வீழ்த்தவில்லை. யாவும் தொலைந்தாலும் லாபம் அழிந்தாலும் சாவு மலிந்தாலும் வாழ கணம் வாடும் பயிர் நாங்கள் மாறித் துளித்தோங்க வல்லமைகள் கொள்வோம் மீள. வரும் காலம் இழப்புக்கு ஈடு செய்யும் நாளை காக்கும் தொடர் தீமை வீழ எனக் கால்கள் நடைபோடும் நம்பும் உளம் கண்கள் காணும் வழி நாமும் ஆள. யாவும் தொலைந்தாலும் லாபம் அழிந்தாலும் சாவு மலிந்தாலும் வாழ கணம் வாடும் பயிர் நாங்கள் மாறி துளிர்த்தோங்க வல்லமைகள் கொள்வோம் மீள. வரும் காலம் இழப்புக்கு ஈடு செய்யும் நாளை காக்கும் தொடர் தீமை வீழ எனக் கால்கள் நடைபோடும் நம்பும் உளம் கண்கள் காணும் வழி நாமும் ஆள.